ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தவெக தமிழக வெற்றி கழகம் விஜயினுடைய மாநாடு இன்று மாலை தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்பாகவே கூட்டம் வந்து அரங்கம் நிறைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு காட்சி ஊடகங்கள் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறது. கூட்டம் வந்து வழக்கம் போல எக்கச்சக்கமான ஒரு கூட்டம் சேர தொடங்கி இருக்கிறது. முதல் நாள் இரவே வந்து நேற்று இரவே வந்து அங்கே தங்கியிருந்த தொண்டர்களையும் பார்க்க முடிந்தது. கடந்த முறை நாங்கள் வந்து நடிகர் விஜயை பார்க்க முடியல, அதனால் இந்த முறை பார்த்தே ஆக வேண்டும் என்று அவர் தொடர்ந்து அந்த மேடையில் நடந்து வந்து தொண்டர்களை பார்க்கறதுக்காக போட்டு வச்சுருக்காங்க. அதை ஒட்டியே அந்த மேடையை ஒட்டியே வந்து நிறைய பேர் இடம் பிடிச்சி உட்காந்துருக்கிறதா காட்சி ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்கிறது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழக்கம், Seeman ஒழிக Seeman ஒழிக, அதுதான் பேசப்படுறோம். குறிப்பாக வந்து இந்த ஊடகங்கள் அல்லது மேலிடத்தினுடைய அந்த லாபின்னு சொல்லுவாங்களே, அவங்க வந்து என்ன கட்டமைப்பு செய்திருந்தாங்கன்னா, vijay, Udhayanithi, அதுக்கு அடுத்தது Annamalai, இந்த முக்கோணம் இளைஞர்கள் இவர்கள் தான், இதில் naam tamilar கட்சியே கிரவுண்டில் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்கனவே கட்டமைச்சிருந்தாங்க. அதை நோக்கி ஒரு லாபி நடந்துக்கிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா அரசியல் களமே வந்து மாறுது. vijay Seeman அப்படின்றது தான் இன்னைக்கு முழக்கமாக இருக்கிறதுன்றது அவங்க தொண்டர்களே செய்ய தொடங்கியிருக்கிறாங்க. எதற்காக Seeman ஒழிய வேண்டும், அதுதான் இப்போ. ஏன்னா Seeman வந்து வீட்டுக்குள்ளாரவே உட்காந்துக்கிட்டு போராடக்கூடியவர்களெல்லாம் என் வீட்டுக்கு வாங்க உட்காருங்க, ஒரு குறிப்பிட்ட பிரதிநிதிகள் மட்டும் வாங்க, வந்து உட்காந்துட்டு உங்கள் பிரச்சனையை சொல்லிட்டு போங்க. மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்களா மக்கள், என் வீட்டுக்கு வாங்க, இங்கே உட்காந்து இங்கே மண்டபத்தில் கொஞ்சம் பேருக்கு நான் வந்து பொருள் உதவி கொடுக்குறேன், வாங்கிட்டு போயிடுங்க இப்படின்னு இந்த மாதிரியாக இல்லாமல் இருக்கிறாரா Seeman ஒருவேளை அதற்காக ஒழிகன்னு சொல்கிறாங்களோ அப்படின்னு தெரியல. தமிழ்நாட்டினுடைய மொத்த பிரச்சனையில் கிட்டத்தட்ட ஒரு 90% எல்லா களத்திலும் இருந்தது Seeman, மற்ற அரசியல் கட்சிகளை விட. இதை வந்து சொல்லலை, ஜூனியர் விகடன் வந்து சொல்லியிருக்கு, எல்லா மக்களுடைய பிரச்சனையிலும் பங்கெடுத்துக்கிட்ட ஒரு கட்சி பிரதான எதிர்கட்சி Admk கூட இல்லை, naam tamilar கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. எந்த காலத்திலையும் நல்லதை வாயை திறந்து சொல்லாது. அவரை கதை சொல்லி கதை சொல்லின்னு நக்கல் அடிக்கிற நையாண்டி பண்ணுற ஜூனியர் விகடனே வந்துட்டு ஒரு அனலைஸ் பண்ணி போட்டிருக்குது. எல்லா மக்களுடைய எல்லா அடிப்படை பிரச்சனை போராட்டங்கள்லையும் போய் பங்கெடுத்துக்கிட்டது naam tamilar கட்சி தான் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து போட்டிருக்குது. அதையும் பார்த்துருப்பீங்க.
அதற்காக சீமான் ஒழிக அப்படின்ற கோஷம் வைக்கலாமா? அல்லது இருக்கக்கூடிய எல்லா டாஸ்மார்க் கடைகள்லையும் வந்துட்டு மதுவை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக போராட்டம் நடத்தாமல் அவங்களோட வந்து சமரசமாகிட்டு அவர்களுக்குள்ளாக இந்த மாதிரியான செய்யக்கூடிய சில கொடுக்கல் வாங்கல் மாதிரி எதனா வச்சுக்கிட்டு இருக்கிறாரா சீமான், அதற்காக ஒழிக அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது நியாயம்னு எடுத்துக்கலாம். இந்த கால்நடைகள் இந்த பூமியில் வாழக்கூடியது தான், அதுக்குன்னு ஒரு இடம் வேணும், அதுக்குன்னு ஒரு வாழ்வாதாரம் இருக்குது, அதை ஒட்டி தான் அந்த மனித சமுதாயம் இருக்கிறது அப்படின்றதுக்காக ஒரு பெரும் போராட்டத்தை முன்னெடுத்த இந்த சீமான் அதற்காக ஒழிக்கப்படணும்னா தவெக சொல்கிற அந்த சீமான் ஒழிகின்ற கோஷம் நியாயமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது எதையுமே செய்யாமல் திடீர்னு அரசியலுக்குள்ளே வராங்க. இதில் ஒரு முழக்கத்தை வைக்கிறாங்க. 1967, 1977, அதாவது அண்ணா காலத்தில் ஒரு பெரிய திருப்புமுனை, காமராஜரை வீழ்த்தி விட்டு அண்ணா முதலமைச்சர் ஆனதை போல, 1977 கருணாநிதியை வீழ்த்தி விட்டு எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதை போல, இப்பொழுது இந்த திராவிட கூட்டத்தை வீழ்த்தி விட்டு தவெக 2026 ஆட்சியை பிடிக்கும். உண்மையிலேயே ஆட்சியை பிடித்தால் மகிழ்ச்சி, வரவேற்கக்கூடியது. ஒரு மாற்று இருக்க வேண்டும். அது தவெக கொடுத்தா என்ன, அல்லது வேற கட்சி கொடுத்தா என்ன, naam tamilar கட்சி கொடுத்தா என்ன, அது இல்லை பிரச்சனை. ஒரு மாற்றம் வர வேண்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இதற்கெல்லாம் சரியான இடத்துல வந்து இந்த தவெக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த அடிப்படை புரிதல், ஒரு கொள்கை, இது வரைக்கும் கொள்கை என்ன அப்படின்றத பற்றி ஒரு கொள்கையை வரவே வெளியிடாத ஒரு கட்சி, மக்களை கீழ்மட்டம் வரை போய் சந்திக்காத ஒரு கட்சி, எந்த வித அடிப்படை பிரச்சனை மக்கள் குரல் எழுப்புற அந்த போராட்டங்களை போய் பங்கெடுத்துக்காத ஒரு கட்சி தலைவர் எடுத்த உடனே கோட்டைக்கு தான் போகணும்னா அது எப்படி சரியாக இருக்குன்ற ஒரு விமர்சனத்தை தான் நம்ம வைக்கிறோம். 1967 என்ன நடந்தது, 1977 என்ன நடந்தது, இதற்கு முன்பாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், விரிவாக அதை பாருங்கள் அவசியம். நீங்கள் நினச்ச மாதிரி அரசியலில் வந்து உடனடியாக வந்து போகிறதுக்கு ஒரு ஒன்றும் சினிமா கிடையாது. கூட்டம் மட்டுமே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்குமா அப்படின்னு பார்த்தாக்கா அது இல்லை. இதற்கு முன்பாக வந்து ஆந்திராவில், ஒருங்கிணைந்த ஆந்திராவில் நடிகர் சிரஞ்சீவி விஜயை போலவே மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அந்த ஆந்திராவில், ஒருங்கிணைந்த ஆந்திராவில் இது போல தான் ஒரு கட்சியை தொடங்கினார், ஒரு மாநாடு. இதை விட இன்னும் பல மடங்கு அதிகமாக 15 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னு அது அதுக்கும் மேலே இருந்திருக்கும். அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் கணிச்சு போட்டது ஒரு 15, காவல்துறை 10 லட்சத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆந்திரா காவல்துறை சொன்னது. பிரம்மாண்டமாக அடுத்தது இவர் தான் ஆட்சி, மாற்று கருத்தே இல்லை, அவ்வளவு திரளான மக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னா, அரசியலில் ஜெயிக்க முடியாமல், வெற்றியை தொட முடியாமல் அந்த சிரஞ்சீவி அரசியலே வேணான்ட்டு வெளியில் வந்துட்டார். அதுதான் நடந்தது. கூட்டம் வந்து இந்த கூட்டத்திலே நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய வாக்காளர்கள் அப்படின்றவங்க ஒரு இளைஞர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அதில் வாக்கே இல்லாமல் ஓட்டு இல்லாதவர்கள் பாதிக்கு மேலே இருக்கிறாங்க. ஒரு 50% வாக்கு இல்லாதவர்கள் தான், ஓட்டு இல்லாதவர்கள் அவ்வளவு இளைஞர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஓட்டே இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். அடுத்த தேர்தலில் தான் அவங்க ஓட்டு போட முடியும். இதில் இன்னும் ஒரு புதிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா ரசிகர்களாக வந்து எப்படியா இருந்தாலும் அவர் பார்க்கணும் நேரில் அப்படின்றதுக்கு ஒன்று. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்துடலாமே, வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்களா அப்படின்னு வந்திருக்கிற கூட்டத்தில் ஒரு பகுதி. இது கூட வந்து தொண்டர்கள், ரசிகர்கள், இவ்வளவுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் எப்படி வாக்காக மாறும்? இப்போ ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 20 பேர் தான் இருக்கிறாங்க அந்த உறுப்பினர்கள். தவெக 25 பேர் என்னவோ இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் வந்து ஒரு 8 வண்டியில் புறப்பட்டு வராங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் அழைச்சிக்கிட்டு வர ஒரு போக்கு. இது வழக்கமாக திராவிட கட்சிகள் வந்து செய்யும். போயிட்டு அப்படியே 4-5 ஊரை சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க அப்படின்னு பேக்கேஜ் மாதிரி கூப்பிட்டுட்டு வருவாங்க. அதை போல தான் இப்போ வந்து ஒரு பகுதி இதுக்குள்ளே இணைஞ்சி இருக்குது. இந்த கூட்டத்தை எல்லாம் வச்சு இதை நம்ம காழ்ப்புணர்ச்சியில் சொல்லலை, vijay இன்னும் நிறைய அனுபவங்களை தொடணும், இன்னும் நிறைய மக்கள் மத்தியில் நிற்கணும், இன்னும் நீண்ட காலம் எடுத்துக்கணும். மக்களுக்காகவே போராடிக்கிட்டு இருக்கிறது, மக்கள் மத்தியில் நின்றுட்டு இருக்கிற சீமானே வந்து இப்போ தான் வந்து ஒரு 36 லட்சம் வாக்குகள் கொடுத்துருக்காங்கன்ற போது நீங்கள் வந்தோடனே நேராக நீங்கள் போட்டு நேராக கோட்டைக்கு போங்கன்னு அனுப்பிடுவாங்களே. விஜயை விட மிகப்பெரிய மாநாடு கூட்டின கட்சி விஜயகாந்தை விட அவரும் ஒரு மாநாடு போட்டிருந்தார். ஆனால் அவர் போட்ட பிறகும் தேர்தலில் கலந்துக்கிட்டார், தனிச்சு போட்டியிட்டார். அதுக்கு பிறகு ஒரு 8.2% வாக்கு வந்தது. அதற்கு முன்பாக செல்வி ஜெயலலிதா திருநெல்வேலியில் ஒரு மாநாடு போட்டிருந்தாங்க. இது வரைக்கும் அந்த மாநாடை இன்னும் யாரும் தொட்டதில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இன்னும் அதற்கு முன்னாடி வட மாநிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூவை மூர்த்தியார் அவர்கள் இருந்தபோது இதே செல்வி ஜெயலலிதா அவர்களை கூப்பிட்டு ஒரு பெரும் மாநாடு, இதை விட மிக பெரும் கூட்டம் கூடியதாக இருக்கிறது, ரெக்கார்டெல்லாம் இருக்குது. இப்போ அவர்களெல்லாம் ஏன் நிலைக்கலை அப்படின்ற கேள்வி இருக்குது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மாநாடு அதுக்கு பிறகு அவர் அரசியலில் பிடிச்சாங்கன்னா அது ஏற்கனவே இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்ற பெரிய கட்சி, அது திமுகவுக்கு குறிப்பாக கருணாநிதிக்கு எதிராகவே அந்த எதிர் எண்ணத்திலே வளர்ந்திருந்த அந்த கட்சி அது இன்ன வரைக்கும் நீடிச்சுக்கிட்டு இருக்குது. அதில் வந்து முதலமைச்சர் ஆகிறதுன்றது வேற. நீங்கள் தொடங்கியிருக்கிற இந்த புதிய கட்சி எப்படி எடுத்தோடனே ஆட்சிக்கு வருன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து இந்த கட்சியில் என்ன வந்து சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்குது பார்த்த காட்சி ஊடகங்கள் காட்டுறது ரொம்ப வேதனையாக இருக்குது. எல்லாம் இளம் பிள்ளைகள் அங்கே வண்டி வாகனம் நிறுத்துகிற இடத்துங்களே மதுவை ஊற்றி எல்லாமே அடிக்கிறாங்க. மது அடிச்சுட்டு உள்ளே வராங்க, மது குடிச்சிட்டு வராங்க. போதையில் ஏற்கனவே சரக்கு ஏற்றிக்கிட்டு பேசக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. காட்சி ஊடகம் இது வந்து நம்ம கட்சிக்கு கெட்ட பேராக வந்துடும், பேசாமல் உட்காந்துட்டு பண்ணிடலாம், மைக்கை வாங்கி என் தலைவனுக்காக நான் உயிரையும் கொடுப்பேன்ற மாதிரி போதையில் கத்துறதும் வந்துருச்சு. எதில் நீங்கள் மாறுபட்டு இருக்கீங்க? அதுதான் கேள்வி. நீங்கள் எப்படி இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல இளைய தலைமுறையை உங்களால் உருவாக்க முடியும்? இன்னொரு திமுக, இன்னொரு திராவிட கட்சி அதே சாயல் உங்ககிட்ட இருக்குது. கொள்கை என்ன வரைக்கும் சொல்லவே இல்லை. பெரியார் படத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. பெரியார் படத்தில் வச்சுட்டு எல்லா பூஜையும் செய்து தான் நீங்கள் மாநாட்டையே தொடங்குறீங்க.
கொடி கம்பம் ஏற்றுறீங்க. சிலப்பதிகாரத்தில் வந்துட்டு கோவலன் கண்ணகி போகும்போது அந்த இருந்த அந்த கொடி கம்பம், அரண்மனையில் இருக்கக்கூடிய கொடி கம்பம் அசைதுன்னு நீங்கள் வர வேணாம் வர வேணாம்னு சொன்னதாக சொல்லுவாங்க. அப்படின்றப்ப அதை மீறி போகும்போது தான் கெடுதல் நடக்கிறது கோவலனுக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த கொடி கம்பம் சாஞ்சதுனாக்கா வரலாற்றில் இதுக்கு முன்னாடி பல இடங்களை பார்த்து கொடி கம்பம் சாய்வது ஒரு அபசகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் உங்களுக்கு நடந்திருக்குது. அதெல்லாம் கூட நான் எடுத்துக்கிறது இல்லை. இது வந்து ஒரு விபத்து, அவ்வளோதான். இந்த சம்பிரதாயம் சாங்கியம் இதெல்லாம் வந்து பார்க்குற பழக்கம் நமக்கு இல்லை. அதனால் இது இப்படி நடக்குமா அப்படி நடக்குமான்னு கூட நான் சொல்ல வரல. ஒரு ஒழுக்கம் நிறைந்த ஒரு கூட்டமாக இருக்கிறதா உங்ககிட்ட முதல்ல நீங்கள் எப்படி Seeman ஒழிக Seeman ஒழிக அப்படின்னு சொல்ல வரீங்க? இதுதான் புரியல. கிட்டத்தட்ட எல்லா பழக்கமும் அங்கே வந்திருக்கு, எல்லாமும் நடந்திருக்கு. தண்ணி அடிச்சுட்டு கோஷம் போடுறீங்க, தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஆட்டம் பாட்டம், இதுதான் ஒரு கொள்கை வழியில் வரக்கூடியவங்களுக்கா? என்ன மாற்று கொள்கை உங்ககிட்ட என்ன இருக்குது? நீங்கள் திமுக அதிமுகவுக்கு எதிராக என்ன பேச, என்ன நீங்கள் செயல்பாட்டை செய்ய போகிறீங்க? ஒரே ஆட்டம், ஒரே குத்தாட்டம், இதுதான். ஏதாவது ஒன்று கேட்டாக்கா ஒன்று தலைவர் வாழ்க, vijay வாழ்க, இதுதான். இதை தாண்டி வேறு முழக்கம் உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. ஒரு கருத்து இல்லை, ஒரு சிந்தனை இல்லை உங்ககிட்ட. இதுதான் ஒன்று கற்றுக்கணும்னு நம்ம சொல்ல வரல. உங்களை நம்ம பகையாக பார்க்கல, உங்களை விரோதியாக பார்க்கல, அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல வரல. வாங்க, ஆனால் மாற்றாக நாங்கள் வருவோம் அப்படின்னு சொன்னால் எதில் நீங்கள் வந்து சரியாக இருக்கிறீங்க? பெரியார் படத்தை வச்சுக்கிறீங்க, நேர்மாறான விஷயத்தை செய்கிறீங்க. அண்ணா படத்தை வச்சுக்கிறீங்க, நேர்மாறான விஷயத்தை செய்கிறீங்க. எம்ஜிஆர் படத்தையும் வச்சுக்கிறீங்க, எம்ஜிஆர் கொள்கைக்கு நேர்மாறாக எந்த திரைப்படத்திலும் தண்ணி அடித்த மாதிரியே காட்டவும் கூடாது. அதன்படி வாழ்ந்துட்டு போன அந்த மனிதர் எம்ஜிஆர் படத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மது அடிச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு குத்தாட்டம் போடுறீங்கன்னா என்ன கொள்கை இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குது. என்ன அடுத்தது இதில் ஒரு மனிதர் தலை தெறிக்க ஓடுற ஒரு காட்சி வருது. உண்மையிலேயே கொஞ்சம் பிசைக்கிருந்தாங்கனாக்கா தவெக தொண்டர்கள்லாம் வந்து அங்கேயே சட்னி ஆக்கியிருப்பாங்க. அவர் அங்கே போய் லைவாக இருந்துக்கிட்டு கட்சிக்கு எதிரான விஷயங்களாகவே சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு திடீர்னு பார்த்துட்டு ஒரு கூட்டம் ஆவேசமாக போகுது.
அகேசா பேச முக்தார் வெளியேறு. TVK அகேசா பேச முக்தார் வெளியேறு. சார் வெளியேறுங்க சார். அவரை வெளியேறுங்க சார். பிரச்சனை பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார். பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார். வெளியேறுங்க சார். அவர் வெளியேற்றுங்க சார். இது வெளியே போங்க, வெளியே போங்க. யூடியூபர் முக்தார் வெளியேறு.
தம்பி போதும் போ.
அந்த இடத்துல வந்து யூடியூபர் முக்தார் வந்து.
முக்தார் வெளியேறு, முக்தார் வெளியேறுன்னு. இவர் வழக்கம் போல் அந்த திமுக கூட்டத்தில் போய் நின்றுக்கிட்டு அதிமுக கூட்டத்தில் போய் நின்றுட்டு பேசிட்டு வர மாதிரி இங்கே நினச்சிட்டு இருக்கிறார். இது முழுக்க ஒரு இளைஞர்கள் கூட்டம். ஆயிரம் இருந்தாலும் அந்த கருத்து விமர்சனன்றது ஒன்று இருக்குது. அது அந்த படி நீங்கள் செய்தீங்கன்னா பரவாயில்ல. அங்கே போயிட்டு ஒரு ஒரு நோக்கத்தோடு நீங்கள் செய்கிறீங்க, ஒரு திட்டமிட்ட நோக்கத்தோட எதிர்கருத்துக்களையே சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்றப்ப இங்கே இது இல்லை அது இல்லைன்றப்ப இது எல்லா ஒழுங்கும் திமுக கூட்டத்தில் இருக்குதா? எங்கேயாவது போய் இது வரைக்கும் Udhayanithi நடத்தினப்ப அங்கே போய் இது இல்லை அது இல்லைன்னு எதனா நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்களா? அப்போ தவெக அந்த இளைஞர்கள் கூட்டத்தில் மட்டும் போய் கலந்துக்கிட்டு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதெல்லாம் வந்துட்டாங்க நேராக வந்து எதிராகவே சொல்லிட்டு இருக்கான் வெளியேற்றுன்னு. நல்ல வேளை போலீஸ் இருந்தது, நல்ல வழியாக வந்து டீமோட போகிறார், வேகமாக நடந்து ஓடுறார்.
தப்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் எசகு பொசகா நின்று ஏதோ ரெண்டு வார்த்தை ஒன்றுமே பேசலை, மாஸ்க் போட்டுட்டு இருக்கிறாரு, கண்ணாடி போட்டுக்கிறாரு, ஆளே வேற மாதிரி இருக்கிறாரு. கொஞ்சம் எசகு பொசகானா கூட இன்றைக்கி அவருக்கு அங்கே விருந்து தான், சரியான விருந்து கொடுத்துருப்பாங்க. தப்பிச்சிட்டார், அவ்வளோதான் விஷயம். அது கடவுளுக்கும் அவர் வணங்கக்கூடிய அல்லாவுக்கும் தான் நன்றி சொல்லணும். காப்பாற்றி விட்டுருக்கிறார் அவர். கொஞ்சம் நின்றுட்டு என்ன நீங்கள் எப்படின்னு ஒரு வார்த்தை பேசியிருந்தாருன்னா வேற மாதிரி முடிச்சு போயிட்டு வா தம்பி இதோட அப்படின்னு ஒரு அடையாளத்தோட விருந்து வச்சு அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த விருந்து அவருக்கு தப்பியது. காவல்துறை அதுக்கு உதவியாக இருந்திருக்கு. நல்ல வேளை தப்பிச்சிட்டார். கிரவுண்டை விட்டு போகிறது தசை தெரியாமல் போகணுன்ற மாதிரி எல்லாம் வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி கிளம்புறாரு. இது தேவையான்றது தான். எந்த இடத்துல எப்படி பேசணும். நீங்கள் சூப்பர் ஸ்டார் தான், அதில் மறுக்கலை. சூப்பர் பத்திரிக்கையாளர், நீங்கள் சூப்பர் ஜேர்னலிஸ்ட். யார்? thirumavalavan கொடுத்த பட்டம் உங்களுக்கு என்ன? அவர் வேணால் அதை சொன்னால் தப்பாயிடும் உங்களுக்கு. நீங்கள் எந்த அடிப்படையில் இருக்கிறீங்க எப்படின்னு தெரியல. இந்த சகோதரர் அந்த இடத்துல போய் ஒரு இடத்துல போனால் என்ன பேசணும், என்ன செய்யணும், எந்த மாதிரியான குறைகள் இருக்குன்னு, எந்தெந்த விஷயத்தை சொல்லணும்னு இருக்குது. நீங்கள் இதை சொல்கிறீங்க. இதே நிலைப்பாட்டை Udhayanithi யினுடைய மாநாட்டுக்கு நீங்கள் செய்தீங்களா? அண்டாவை தூக்கிட்டு போனால், எல்லாத்தையும் தூக்கிட்டு போனால், ஒரு பக்கம் சீட்டாடிக்கிட்டு இருந்தாங்க, கூட்டமே இல்லை. கூட்டம் போன கூட்டத்தில் பாதிக்கு மேலே அந்த நிமிஷம் வெளியே வந்துச்சு. இவ்வளோதான் உங்கள் காசுக்கு இருக்க முடியும், பொழுதோட நாங்கள் போகணுன்ற மாதிரிலாம் கிளம்பிட்டாங்க. இவ்வளோ நடந்தது, பேசியிருக்கணும் இல்லை அதை பற்றி. vijay மாநாடு தொடங்கவே இல்லை, அதுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு அங்கே போய் சிலுமிஷம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன நடக்கணும்? இதான் நடக்கும். நல்ல வேளை அவர் தப்பிச்சார் உயிரோட. இப்போ இறுதியாக என்ன சொல்ல வரலாம்னா, இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் 40 நிமிடம் அவர் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 40 நிமிடம் என்ன பேச போகிறார், என்ன ஸ்கிரிப்ட் இருக்கிறார் அப்படின்னு தெரியல. ஏற்கனவே vijay டெல்லியில் பாஜகனுடைய சில முக்கிய நபர்களை சந்தித்து பேசியதாக பாஜகவுடைய ரொம்ப முக்கியமான நபர்கள் ஏற்கனவே பேசின விஷயங்கள்லாம் கசிஞ்சு இருக்குது. ஒரு பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறாரா அல்லது மறைமுகமாக ஆதரிக்கிறாரா? திமுக மாதிரி இங்கே எதிர்த்துட்டு பின்வாசல் வழியாக உறவுல இருக்கிறாரா? அது இன்னைக்கு உறுதியாக வெளிப்படையாக அவருடைய பேச்சு வந்து அம்பலப்படுத்தும். பாரதிய ஜனதா கட்சியை எந்த அளவுக்கு எதிர்க்கிறாருன்னு. திமுகவை ஏற்கனவே எதிர்த்துட்டு இருக்கிறாரு. அதற்கு மாற்று கருத்தை இந்த இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு கூட்டி வைக்கிறார் அவர். இதில் அந்த இளைஞர்களுக்கு என்ன சொல்ல போறார், இதுதான் கேள்வி. 40 நிமிடம் பேசக்கூடியவதாக சொல்ல வராங்க ஊடகத்தில். அந்த 40 நிமிடத்தில் திமுகவுக்கு எதிராக கடந்த இந்த நான்காண்டு முடிய போது 5 ஆண்டு இந்த காலகட்டத்தில் நெருங்குற இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு எதுவெல்லாம் செய்திருக்கிறது, சாலைகள்லாம் இன்ன வரைக்கும் எந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது, அடிப்படை வசதிகள் எந்த மாதிரி இருக்குது, நிறைவேற்றியதாக சொன்ன அந்த வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு நிறைவேற்றியிருக்கிறாங்க, நிறைவேற்றவில்லை அப்படின்றதுக்காக நிறைய பேர் போராடிட்டு இருக்கிறாங்க. இது ஏன்? இதுக்கெல்லாம் மாற்று தவெக என்ன சொல்ல போகிறது? அதுதான் vijay கிட்ட இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அரசியலாக இருக்கணும் இன்னைக்கு தேர்தல் நெருக்கத்தில். ஆனால் அவர் என்ன பேச போறாருன்னு தெரியல. முன்கூட்டியே நம்ம ஏதாவது பேசி அது இப்படியா இருக்கும் அப்படியா இருக்குன்னா அதை வந்து கலைக்கிற அந்த போக்கு நமக்கு வேணாம். அது பேசின பிறகு நம்ம விமர்சனத்தை கொண்டுட்டு வரோம். இன்னைக்கு இளைஞர்கள் வந்து கூடியிருக்கிறாங்க. இந்த நிமிடம் வரைக்கும் மிகப்பெரிய எழுச்சி இருந்திருக்கிறது. அது கொடி கம்பம் சாஞ்சிருச்சு, அதனால் இதுவாகும் அதுவாகுன்றதெல்லாம் அது அப்புறம் இருக்கட்டும், பார்க்கலாம். இந்த இளைஞர்களை வச்சு எப்படி நகர்த்த போறாரு vijay அப்படின்றது தான் கேள்வி. ஆனால் அங்கே களத்திலே தெரியுது, எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு ஒரு பகுதி அங்கே ஆட்டம் பாட்டம் குத்தாட்டம் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
கூட்டம்னா இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னா இதெல்லாம் இல்லாத ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்குது. மாற்று அரசியல் என்ற பேரில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நீருக்கும் மற்ற விலங்குகளுக்கும் நம்ம சுற்றி இருப்பவர்களுக்கும் இதிலிருந்து தான் அரசியலே வருது அப்படின்றத புரிய வைக்கக்கூடிய ஒரு அரசியல் இதே இளைய தலைமுறைகிட்ட கொண்டு போய் சேர்த்து ஒரு பெரும் கூட்டத்தை சேர்த்து வச்சுக்கிற Seeman அரசியல் ஒரு பக்கம் இருக்குது. இதற்கு மாறாக எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொள்ளையடித்து கோடிக்கணக்கில் ஒரு குடும்பம் மட்டுமே கொழுத்து கொண்டிருக்கிற ஒரு அரசியல் இங்கே ஏற்கனவே இருக்குது. திராவிடத்தில் ஒரு பகுதி அரசியல் இங்கே இருக்குது. அதற்கு மாற்றாக நம்ம என்ன சொல்ல போகிறோம் vijay, இதுதான் இன்னைக்கு இளைய தலைமுறை எதிர்பார்க்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்களா அப்படின்னா தெரியல. எங்களுக்கு தேவை நாங்கள் விஜயை பார்க்கணும், விசில் அடிக்கணும், அப்போ அது போதும், கொண்டாட்டம் நமக்கு அதுவே போதும், அவர் என்ன சொன்னாலும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி ரசிக மனப்பான்மையில தான் இருக்குது. இது ஓட்டாக மாறுமா, கன்வெர்ட் ஆகுமா, இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கேள்வி. வந்திருக்கிற கூட்டமும் மொத்தமும் ஓட்டு போடுறதா நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா துணிஞ்சு நீங்கள் vijay தனியாகவே நிற்கலாம், கேள்வியே வேணாம். நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க, நேராக கோட்டைக்கு போயிடலாம், யார் தயவும் வேணாம். ஆனால் அது ஓட்டாக மாறுமா அப்படின்றது தான் இருக்குது. என்ன பூனையை புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த நினப்பு வந்துடக்கூடாது என்பது தான். அடுத்தது இந்த 1967 77 அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு அது வந்து இருக்கக்கூடிய இந்த ஐடியாலஜி அப்படின்னு கூட இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து சரியான ஒரு தெளிவான ஒரு கருத்தை அவருக்கு சொல்லாமல் அந்த மேலே அந்த பேனர்லேயே அந்த கோட்டை வாசல் நுழையிறப்பவே பார்த்தீங்கன்னாக்கா 1967 77 போல் ஒரு எழுச்சி 2026 அப்படியே மாறிடுது. நேராக ஒரு அப்படியே நேராக கோட்டைக்கு போகிறாரு, அப்படியே வந்து முதலமைச்சராக உட்கார்றாரு. முதல் கையெழுத்து அது என்ன போட போகிறாருன்னு ஒன்றும் சொல்லலை. நீ ஒருவேளை இன்னைக்கு சொல்லுவாரா என்னன்னு தெரியல. இப்படி நிலையில் வந்து இங்கே இருக்கிற தவெக இது சாத்தியமா? தமிழக வரலாற்றில் இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கிறதா? மக்கள்கிட்ட மிக பெரும் போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு பொய்யான ஒரு வாக்குறுதிகள், படி அரிசி 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம் அப்படின்னு அன்னைக்கு வந்து அரிசி பஞ்சம் இருந்துக்கிட்டு இருந்தது 67க்கு முந்தின காலகட்டத்தில். அதனால் ஒரு பொய் வாக்குறுதியை அண்ணா கொடுக்குறாரு. படி ஒரு ரூபாய்க்கு 3 படி லட்சியம் எங்களுக்கு, ஆனால் ஒரு படி நிச்சயமாக கொடுத்துருவோம். கடைசியாக அதுவும் கொடுக்கல, அது வேற விஷயம். மாட மாளிகைகள் போல் இந்த கூட கோபுரங்களும் இந்த குடிசைகளும் கோபுரங்களாக மாறும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொடுத்த வாக்குறுதி அது நிறைவேற்றா இல்லை உங்களுக்கு. இப்படி பல காரணங்கள் இதெல்லாம் சொல்லி ஒரு பக்கம் எம்ஜிஆர் துப்பாக்கியால் சுடப்பட்ட அந்த அனுதாப ஓட்டு ஒரு பக்கம், இப்படி தான் வந்து ஜெயிக்க முடிஞ்சது. 10 11 அரசியல் கட்சிகளை கூட வச்சுக்கிட்டு இருந்தாங்க திமுக. ஆனால் இங்கே அதுவும் இல்லை. இதெல்லாம் அதுக்கு முந்தின வீடியோவில் தெளிவாக நான் பேசியிருக்கிறேன் பாருங்கள். எப்படி வந்து 2026 ஒரு பெரிய எழுச்சியாக வரும் அப்படின்றது ஏற்கனவே விளக்கி இருக்கிறேன், அதையும் பாருங்கள். மீண்டும் இன்று மாலை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.